ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி என்ன ஆர்டர் வந்திருக்குன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி எனக்கு வந்தது வந்து முட்டை குருமாவும் ரைஸும் கேட்டிருந்தாங்க. சேர்ந்தாப்புல வந்துருந்துச்சு. அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிக்கன்லாம் வந்து ஆஃப் பண்ணதில் இப்போதைக்கு வந்து இது ரெண்டு தான் வச்சுருக்கேன். நான் வந்து கொண்டக்கடலை கறி தான் அடிக்கடி வரும் நமக்கு சடனாக. சரி, அதுக்காக கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக அதை ஊற வச்சுருந்தாக்கா நமக்கு அது வரல. எக் குருமா கேட்டிருந்தாங்க. ஏன்னா நமக்கு வந்து 1 hour time இருந்துச்சு. டைம் ஸ்லாட் வந்து நமக்கு 1 hour இருந்ததால் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே செஞ்சது. அண்டு நமக்கு என் வீட்டுக்கும் சேர்த்து இதே செஞ்சு அன்றைக்கி டேவை மேனேஜ் பண்ணியாச்சு. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்னன்னாக்கா, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, நிறையா வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரூல்ஸில் வந்து நமக்கு ஒரு 2 டேஸாகவே வந்து அது ஆப் ப்ராப்ளமா இல்லை ஃபோன் ப்ராப்ளமா என்னன்னு சரியாக தெரில. 2 டேஸாக வந்து நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து வரல. ஆர்டர்ஸ் வருதுனாக்கா நோட்டிஃபிகேஷன் டோன் வந்து வரல, நோட்டிஃபிகேஷனே காட்டலை. அது மாதிரி நம்ம ஒரு சம்டைம்ஸ் நம்ம அதை கொஞ்சம் கண்டுக்கல, நமக்கு தெரியல அப்படின்னாலும் நமக்கு அந்த டீம்லேருந்து கால் பண்ணி இது மாதிரி ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட இருந்தும் எந்த காலுமே வரல. ஓகே, நமக்கு 2 டேஸாக ஆர்டர் வரல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் தான் கடைசியில் ஆர்டர் வந்திருக்கு, நமக்கு தெரியல. நான் லாஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், 45 மினிட்ஸ் டிலேயில் தான் நான் ஒரு ஆர்டர் கொடுத்தேன்னு சொல்லிட்டு. அந்த இஷ்யூனால நம்மளுடைய கிச்சனை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு ஒன் டே 2 டேஸாக வந்து ஆஃபில் இருந்திருக்கு. நான் டெய்லி காலைல எழுந்துச்சி ஆன் பண்ணுவேன், ஆன் ஆகலை. ஒரு 1 ஹவருக்கு ஒன்ஸ் நான் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி ஆப்பில் தான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அன்இன்ஸ்டால்லாம் பண்ணி பண்ணி இது பண்ணேன். கடைசியில் அங்கே கேட்டாக்கா அது மாதிரி நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம், இந்த இஷ்யூனால நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் கொடுத்து மறுபடியும் நம்ம கிச்சனை வந்து ஆன் பண்ணி விட்டாங்க. இது மாதிரி எந்த ஒரு முன்னெச்சரிக்கை எதுவுமே இல்லாமல் டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இதுவாகிடுச்சு. ஒரு 3 டேஸ் வந்து நம்ம கிச்சன் ஆஃபில் இருந்துச்சு. நம்ம அது வந்து ஆப்பில் தான் இஷ்யூன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டேன், டக்குன்னு அவங்கக்கிட்ட கேட்காம. அப்புறம் ஒரு வழியாக நமக்கு ஆர்டர் வந்து இன்னைய ஆர்டர் வந்து முட்டை குருமாவும் ரைஸும். ரைஸ் வந்து நான் லேட்டாக தான் கொஞ்சம் அரிசி ஊற வச்சேன், அதனால சரியாகவும் அது ஊறலை. கொஞ்சம் ஹரிபரி அப்படின்ட்டு அரிசி கொஞ்சம் இதாகிறதுக்கு லாஸ்ட்டாக முடிச்சு கொடுத்துட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு, வீக்லி 2 டைம்ஸ் இல்லைனா 3 டைம்ஸ் வந்து சிக்கன் வந்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம், சிக்கன் வந்து ஷெடியூலில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது சரி ஓகே, இதை அப்ளை பண்ணலாமான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் இதில் இருக்கேன். இல்லை வேறு எப்படின்னா பண்ணலான்னா உங்களுக்கு என்ன ஐடியா இருந்துச்சுனாக்காலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா சிக்கன் இல்லாதாலும் நமக்கு சுத்தமாக ஆர்டரே இல்லைங்க. மதியம் இல்லைன்னா ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் ஷெடியூல், இன்னும் வெரைட்டி ரைஸ் அது மாதிரி கொஞ்சம் அப்படி ஃபுல்லாக வெஜ்ஜாக மாற்றிடலாமா அப்படின்னு இருக்குது. என்னென்னா நமக்கு நிறைய நம்ம கொடுத்துட்டோம்னாக்கா நிறையா செய்கிறப்ப நமக்கு டைமிங் இருக்க மாட்டேங்குதுன்றதால அது ஒன்று தான் நமக்கு ரொம்ப இஷ்யூஸாக இருக்குது. டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் ஹெவியாக நம்ம சமைச்சி ஒரே டிஷ்ஷுனாக்கா நமக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு அடுத்து வேறு வேறு டிஷ்ஷுன்றப்ப கொஞ்சம் இதுவாக ரொம்ப நமக்கு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்குது. ரிஸ்க்குன்றதை விட ரொம்ப டென்ஷன் ஆகுது, இந்த டைமில் முடிக்கணும், அடுத்து வந்துருச்சு இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் கொஞ்சம் நமக்கு டிஃபால்ட் ஆகுது. பார்ப்போம் எப்படி ஆகுதுன்ட்டு. இல்லை நம்ம வேறு எப்படின்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஐடியா இருந்தால் கூட நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இப்போதைக்கு ஒன்றுமே எனக்கு அப்படியே பிளாங்காக இருக்குது, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. Okay, let's see what happens in future.